tirunelveli ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கருப்பொருளில் golu பொம்மைகள் அமைக்கப்படுகின்றன. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி என்பதாகும். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் வரியாகும். தியானம் மூலம் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் நிலையை குறிப்பதாகும். இக்குருவினை மையமாக கொண்டு எமது கல்லூரி நிறுவனத்தின் சார்பாக golu பொம்மைகள் அமைக்கப்பட்டுள்ளன. விநாயகரின் பல்வேறு கதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு காட்சிப்படுத்தப்பட்ட அமைப்புகளின் கதைகளை எடுத்து கூறினார்கள்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
படிகள் அமைத்து பதுமைகள் வைத்து புதுமனை போட்டிடுவோம். தலைவாழை அரிசி கலசம் வைத்து தலைவாழை.
வணக்கம், என்னுடைய பேர் எஸ் ஐஸ்வர்யா. காலேஜ் நேம் வந்து Sri Sarada college for women. எங்களோட குழு பேர் வந்து நிவேதிதா.
அதுலேருந்து நாங்கள் விநாயகர் தீம்லேருந்து அடுக்கியிருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து தர்ஷினி. நான் வந்து சாரதா மகளிர் கல்லூரியிலேருந்து பேசுகிறேன். இந்த வருஷம் வந்து நாங்கள் நிவேதிதா குழுவிலேருந்து இந்த வருஷம் விநாயகர் பற்றின தீமில் வந்து நாங்கள் வந்து golu வச்சுருக்கோம். அவரோட சிறப்பான கதைகளெல்லாம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அதில் ஒரு முக்கியமான கதை வந்து அவருக்கு பொரியும் சுண்டலும் எப்படி வந்து பிடித்தமான உணவாக ஆச்சுன்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்துட்டு நிறைய செல்வந்தர்கள் வந்துட்டு அவருக்கு வந்து பிரம்மாண்டமாக உணவெல்லாம் வச்சு அவருக்கு வந்து சாமி கும்பிட்றாங்க. அதே ஊரில் இருக்கிற ஒரு எளிமையான ஒரு பெண் வந்துட்டு அவங்களுக்கு முடிஞ்ச உணவு வந்து பொரி சுண்டலை வச்சு விநாயகருக்கு வந்து வழிபடுறாங்க. அதனால வந்து விநாயகரே இறங்கி வந்து எனக்கு வந்து எளிமையான உணவு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து அந்த பிரசாதத்தை வந்து ஏற்றுக்கிறாரு. அன்னையிலேருந்து வந்து எல்லாருமே வந்து பொரியும் சுண்டலும் எல்லா வருஷமும் அவருக்கு வந்து பிரசாதமாக வச்சு நம்ம வந்து வழிபடுறோம். நன்றி.
நெல்லை ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியிலிருந்து பேசுகிறோம். எங்களுடைய கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டுதோறும் ஒவ்வொரு கருவில் வந்து golu அமைக்கிறது உண்டு. இந்த ஆண்டிற்குரிய கருவான ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் அந்த செய்யுள்ள இருந்து பாடல் வரி கொடுத்துருக்குறோம். அதனை மையமாக வச்சு தான் வந்து இந்த golu வந்து அமைச்சிருக்கிறாங்க. சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, அதுதான் அந்த வரிகள். அந்த வரிகளுக்கு அந்த வரிக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இறைவனை நம்ம வந்து ஆத்மார்த்தமாக அடையக்கூடியது. அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் எப்படி வந்து ஒன்றாக இணைந்து இறைவனோட சேர்றது அப்படிங்கிறத மையமிட்டு தான் இந்த ஆண்டிற்கான கருவாக நாங்கள் அமைச்சிருக்கிறோம். இதை ஒவ்வொரு ஆண்டும் 4 குழுக்களை அமைச்சு அந்த 4 குழுவிலையும் இதனுடைய தொடர்பான கதைகளை தான் வந்து பேராசிரியர்களும் மாணவிகளும் விரும்பி வந்து அதை வைக்கிறது உண்டு. அதை மாதிரி அந்த 4 குழுவும் சரி, மற்றபடி எங்களுடைய நிறுவனத்தினுடைய சார்பாக ஒவ்வொரு கதைகளையும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து சிறப்பான முறையில் நாங்கள் செஞ்சுட்டு வரோம் அப்படிங்கிறத மிகவும் மகிழ்ச்சியோட உங்களிடம் வந்து கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த ஆண்டு வருகை புரிந்துள்ள இந்த மயூரி டிவிக்கும் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் கூறிக்கொள்கிறோம். இனி ஒவ்வொரு குழுவிலையும் எந்த மாதிரியான கதைகளை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய மாணவிகள் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம கேட்கலாம். நன்றி.
வணக்கம். முதல் குழுவான சாரதா குழுவிலிருந்து நான் இப்போ உங்களுக்கு நாங்கள் என்ன குழுலாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். என்னோட பேர் சுவிஸ்லைன், சாரதா மகளிர் கல்லூரியிலேருந்து படிக்கிறேன். விநாயகரோட வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் நாங்கள் இங்கே கொலுவாக வச்சுருக்கோம். அதில் ஒரு மகாபாரதம் அப்படிங்கிறது எப்படி உருவானது அப்படிங்கிற ஒரு கதையை நாங்கள் வச்சுருக்கோம். அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். விநாயகருக்கு வந்து ஒரு தந்தம் உடஞ்சிருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். அது எப்படி ஆனது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு கதை உண்டு. அதில் ஒரு கதை என்ன கதை அப்படின்னா, மகாபாரதம் உருவானுச்சுல்ல, மகாபாரதத்தை வந்து சொன்னது வந்து வியாசர், அதை எழுதுனது வந்து விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது அந்த மகாபாரதம் எழுதும்போது வியாசர் வந்து ரெண்டு கோரிக்கை வந்து விநாயகர்கிட்ட வச்சார். ஒன்று என்ன அப்படின்னா, அவர் வந்து நிறுத்தாமல் சொல்லுவார், விநாயகர் வந்து எழுதணும். அதே மாதிரி அர்த்தம் புரிஞ்சு அவர் வந்து எழுதணும். எழுதும்போது எழுதிக்கிட்டு இருக்கும்போது அவர் எழுதக்கூடிய பேனா வந்து உடஞ்சிரும். அப்போ வந்து அவரோட தந்தத்தை உடச்சி எழுதுவார். இது வந்து ஒரு கதை. இன்னொரு கதை என்ன அப்படின்னா, பரசுராமர் வந்து சிவனை பார்க்கறதுக்காக போவாங்க. அப்போ வந்து சிவன் வந்து தியான நிலையில் இருந்ததுனால விநாயகர் வந்து அவர் வந்து உள்ளே அனுமதிக்க மாட்டார், மறுப்பாங்க. அவங்க பரசுராமரை வந்து உள்ளே போக வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அப்போது வந்து கோவத்தில் வந்து பரசுராமர் என்ன செஞ்சிருவார் அப்படின்னா, அவர் கையில் வச்சிருந்த கோடாரியை வந்து தூக்கி எறிஞ்சிருவார். அப்போ வந்து விநாயகரோட ஒரு தந்தம் வந்து உடஞ்சிரும். அதனால் இவரை வந்து எல்லாரும் ஏகதந்தா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நன்றி.
வணக்கம். ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியிலேருந்து நாங்கள் வந்து golu வச்சுருக்கோம். நான் வந்து மூன்றாம் ஆண்டு பயில்கிறேன். என்னோடய பெயர் வந்து MS Bhavani. எங்களோட குழுவோட நேம் நரேந்திரா. எங்கள் குழுவில் நாங்கள் என்ன வச்சுருக்கோம்னா, தீம் வந்து விநாயகரோட தீம், விநாயகருக்கான 10 கதைகள், விநாயகர் எப்படி பிறந்தார், அப்புறம் அவரோட எல்லா சதுர்த்தி நாட்கள் அந்த கதையை வச்சுருக்கோம். அதில் நல்ல முக்கியமான கதை என்ன கதைனா, கொலக்கட்டை வந்து எப்படி வந்து விநாயகருக்கு நம்ம வச்சு கொண்டாடுறோம், கொலக்கட்டை ஃபஸ்ட்டு எப்படி வந்தது அப்படிங்கிற கதை. என்னென்னா, ஞானபலிங்கிற ஒரு அரசர் வந்து விநாயகரோட தீவிர பக்தர். அவர் வந்து நல்ல நாட்டை வந்து விநாயகரோட பக்தியின் மூலமாக நல்லா ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவரோட ஆட்சியின் காலத்தில் ஒரு நாள் ரொம்ப பஞ்சம் வந்துட்டு, ஆனாலுமே அவர் நிறைய திட்டங்கள் தீட்டி அந்த பஞ்சத்தெல்லாம் போக்குறதுக்கு தான் பண்ணார். ஆனாலும் அவரால் பஞ்சத்தை தீர்க்க முடியல. உடனே ஒரு முனிவர்கிட்ட போய் வழி கேட்குறாரு. அப்போ முனிவர் வந்து யாகம் நடத்த சொல்கிறாரு. யாகம் நடத்திட்டு இருக்கையில் பாதியிலே ஞானபலி என்ன பண்ணிடுவார், யாகம் நடத்தும் போது இன்னொரு ஒரு பெண் பின்னாடி அவரோட பார்வை போயிடும். அந்த பெண் பின்னாடி போனோடனே யாகத்தில் பாதியிலேருந்து போகவும் கூடாது, பாதியிலேருந்து போயிட்டு திருப்பி வரவும் கூடாது. திருப்பி வந்து அவர் யாகத்தை கண்டினியூ பண்ணுறதுனால அந்த முனிவர் வந்து அவங்களுக்கு சாபம் கொடுத்துருவாங்க. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு அரக்கனாக மாறிடணும், ஞானபலிங்கிற அரசர்லேருந்து நீங்கள் ஒரு அரக்கனாக மாறிடணும்னு சொல்லுவாங்க. உடனே அவர் அரக்கனாக மாறி நாட்டில் உள்ள மக்கள் எல்லாத்தையுமே கொன்று கொன்று சாப்பிட்டுருவார். இதை வந்து பூமாதேவி வந்து பார்ப்பாங்க. பூமாதேவி பார்த்துட்டு என்ன இப்படி வந்து அவன் கொன்று கொன்று சாப்பிட்றான், இப்படியே இருந்தால் நாட்டு மக்கள் எல்லாம் அழிஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ தான் தெரியும், அந்த அரக்கன் என்ன தான் அவன் அரக்கனாக மாறினாலுமே அப்போவும் அவன் வந்து ஒரு விநாயகரோட ஒரு தீவிர பக்தராக தான் இருந்தார். அதனால பூமாதேவி போய் விநாயகர்கிட்ட போய் கேட்பாங்க, அந்த மாதிரி உங்களோட பக்தன் வந்து அரக்கனாக மாறி இந்த மாதிரி எல்லாத்தையும் கொன்று கொன்று சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே விநாயகர் என்ன பண்ணுவார்னா, இதை வந்து சரி செய்துக்காண்டி ஒரு வேடன் வேடத்தில் வந்து அந்த அரக்கன்கிட்ட போர் செய்வான். அந்த அரக்கனால் அந்த வேடனை வந்து கொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து விநாயகர்னு அவனுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிரும். உடனே அவன் மன்னிப்பு கேட்டு என்னை வந்து உங்கள் கூடயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் விநாயகரால் அவரை பூமியிலையும் விட்டுட்டு போக முடியாது, சொர்க்கத்திற்கும் கூட்டிகிட்டு போக முடியாது. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, இவர் நிறைய தப்பு செஞ்சதுனால ரெண்டு பக்கமும் கூட்டிகிட்டு போகாதனால அவரை வந்து கொலக்கட்டையாக பிடிச்சி முழுங்கிடுவார். இதனால தான் அந்த நாள் அன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்போ கொலக்கட்டையை வந்து நம்ம கடவுளுக்கு படைக்கிறோம். அவரோட நல்ல பக்தியினால் அவர் வச்சுக்கிட்டதுனால நம்ம கொலக்கட்டையை படைக்கிறோம். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் கதாதர் குழுவை சேர்ந்திருக்கேன்.
இங்கு நாங்கள் அனைவரும் விநாயகர், முருகர், சிவன், பார்வதி ஆகியோர்களை வைத்து நாங்கள் வந்து கதை உருவாக்கியுள்ளோம். கைலாயத்தில் கதை உருவாக்கியுள்ளது. இங்கு நாரத முனிவர் ஒரு ஞான பழம் வந்து சிவனிடம் தருகிறார். அந்த ஞானப்பழம் மாம்பழம், அந்த மாம்பழம் இருவரில் யாருக்கு கொடுப்பது என்று யாருக்கு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு சிவன் வந்து சொல்லுவாங்க, மூணு தடவை யார் உலகத்தை சுற்றிட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது முருகர் வந்து உலகத்தை சுற்றுறதுக்காக போயிடுவார். விநாயகர் மட்டும் யோசனை கேட்டுட்ருக்காரு, அம்மா அப்பா தானே எனக்கு உலகம், அப்போ நான் அம்மா அப்பா வந்து சுற்றலாமா அப்படின்னு கேட்கப்போ, அது வந்து சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே 3 தடவை மூஷிக வாகனத்தில் இருந்து பிள்ளையார் வந்துட்டு சுற்றிடுவாங்க. சுற்றினதுக்கப்புறம் அந்த ஞானப்பழத்தை வந்துட்டு பிள்ளையாருக்கு கொடுத்த உடனே முருகர் அந்த இது வந்ததுக்கப்புறம் முருகர் வந்ததுக்கப்புறம் கோவம் அடைஞ்சிருவாங்க. ஞானப்பழம் வந்து எனக்கு கொடுக்காம நீங்கள் வந்துட்டு பிள்ளையாருக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் அடைஞ்ச உடனே அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு பழனி மலைக்கு கோவப்பட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ ஔவையார் வந்துட்டு நீங்கள் கோவப்பட்டது வந்து தப்பு, இப்படி வந்து கோவப்படக்கூடாது, அதோட இது வந்து பழனி மலை வந்து முருகனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடலாம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.